அல்லாஹுவின் அரிசிக்கு கீழால் நிழல் பெற தகுதியானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? யௌம லா லில்ல இல்லா லில்லு. இறைவனினுடைய நிழலை தவிர இந்த உலகத்தில் வேறு எங்கும் நிழல் கிடையாதே. அப்படிப்பட்ட நிழலுக்கு கீழால் இருக்கும் பாக்கியத்தை 7 பேர்கள் சுமக்கிறார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவு மகத்துவமானவர்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக 7 பெயர்கள் அந்த பாக்கியத்தை அடைகிறார்கள். புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்திலே 660வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒரு ஹதீஸ். அவர் அல் இமாமுல் ஆதில், நீதமான அரசன். நீதமான அரசன் என்று சொன்னால் பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தலைவர்கள், அது வீட்டிலாக இருக்கலாம், பாடசாலைகளிலாக இருக்கலாம், மத்ரஸாக்களிலாக கூட இருக்கலாம், பள்ளியிலாக கூட இருக்கலாம், சங்கத்திலாக கூட இருக்கலாம், கமிட்டியிலாக கூட இருக்கலாம், குழுக்களிலாக கூட இருக்கலாம், வைத்தியசாலையில் பொறுப்பு கொடுத்த தலைவர்களாக கூட இருக்கலாம். பொறுப்பை சரியான முறையில் நீதமான முறையில் நிறைவேற்றினவர்.
இரண்டாம்
அவர் வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தி ரப்பிஹி, தனது ரப்பினுடைய அல்லாஹ்வினுடைய வணக்கத்திலேயே வளர்ந்த ஒரு வாலிபர். மூன்றாம் அவர் வரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் ஃபில் மசாஜிதி, பள்ளியோடு சம்பந்தப்பட்ட பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு மனிதர். நான்காம் அவர் வரஜுலானி, இரண்டு மனிதர்கள், தஹப்பா ஃபில்லாஹி, அல்லாஹுக்காகவே நேசம் வைத்தார்கள். இஜ்தமஅ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹுக்காகவே ஒன்று சேர்ந்தார்கள், அல்லாஹுக்காகவே பிரிந்தார்கள். அப்படிப்பட்ட இரு மனிதர்கள்.
नज़र करम फरमाना या नबी, नज़र करम फरमाना, ए हसनैन के नाना, ए हसनैन के नाना, ए हसनैन के।